Tiruvallur மாவட்டம் ஆர்கேபேட்டை ஒன்றியம் கொண்டாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மதிய உணவு நேரத்தில் பழுதடைந்த காம்பவுண்ட் சுவர் இடிந்து விழுந்ததில் 7ஆம் வகுப்பு படித்து வந்த மாணவன் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளி வளாகத்திற்குள் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய நிலையில் பராமரிப்பில் ஏற்பட்ட கடுமையான அலட்சியமே இந்த உயிரிழப்பிற்கு காரணம் என பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து மாணவனின் உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல மாதங்களாக காம்பவுண்ட் சுவர் பழுதடைந்த நிலையில் கல்வித்துறை அதிகாரிகளோ மாவட்ட நிர்வாகமோ உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர். அரசு பள்ளிகளின் கட்டிட பாதுகாப்பு குறித்து முன்பே பலமுறை புகார் அளிக்கப்பட்டதாகவும் ஆனால் அது கண்டுகொள்ளப்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக பள்ளி தலைமை ஆசிரியர் தியாகராஜன், முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் உள்ளிட்ட 3 பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இருப்பினும் இது உண்மையான நடவடிக்கையா அல்லது வழக்கமான கண்துடைப்பு நடவடிக்கையா என்ற கேள்வியும் பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. குழந்தை உயிரிழந்த பிறகே நடவடிக்கை எடுப்பது ஏன் என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் நடந்த இந்த பள்ளிக்கு சில நாட்களுக்கு முன்பு திருத்தணி திமுக MLA சந்திரன் ஆய்வுக்காக சென்றிருந்தது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த ஆய்வின் போது மாணவர்களிடம் முதல்வர் பெயர், துணை முதல்வர் பெயர், கல்வி அமைச்சர் யார் என்பது போன்ற அரசியல் சார்ந்த கேள்விகள் கேட்டு அதை ரீல்ஸ் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார். ஆனால் அதே நேரத்தில் பள்ளி வளாகத்திற்குள் இருந்த பழுதடைந்த காம்பவுண்ட் சுவர் அவரது கவனத்திற்கு வரவில்லையா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் மீண்டும் பகிரப்பட்டு வரும் நிலையில் ஆய்வு என்ற பெயரில் அரசியல் விளம்பரம் மட்டுமே செய்யப்பட்டதா, மாணவர்களின் பாதுகாப்பு குறித்து எந்த அக்கறையும் இல்லையா என இணையவாசிகள் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வைக்கின்றனர். அன்று உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இன்று ஒரு மாணவனின் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் என்றும் அவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த துயர சம்பவம் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளின் பாதுகாப்பு நிலை மற்றும் ஆட்சியாளர்களின் பொறுப்புணர்வு குறித்து மீண்டும் கேள்விக்குறியை எழுப்பியுள்ளது. மாணவர்கள் கல்வி பெற செல்லும் பள்ளிகள் பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டுமே தவிர உயிரிழப்புகள் நிகழும் இடமாக மாறக்கூடாது என்பதே தற்போது பொதுமக்களின் ஒருமித்த கோரிக்கையாக உள்ளது.